வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் திருப்பூர்ல அவினாசி ரோட்ல எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற வேலை வாய்ப்புகளை நம்ம யூடியூப் சேனல்ல ஒன் பை ஒன்னா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதுல திருப்பூர்ல அவினாசி ரோட்ல இருக்கிறவங்களுக்கு என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத மிக விரைவாக இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க வேலை வாய்ப்புல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனந்த் ஒசேரிஸ் அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. குமார் நகர் பகுதி. நிறைய பேர் குமார் நகர் பகுதியில் அசசரி ஸ்டோர் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு வேணும்னு கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு அவினாசி ரோட்லயே ஆனந்த் ஒசேரிஸ்ல வேலை இருக்கு. 13,000 to 17,000 சம்பளம் தருவாங்க. அடுத்த நிறுவனம் பாருங்க, அக்கௌண்டன்ட் ஃபீமேல். அக்கௌண்டன்ட் ஃபீமேல் எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமுருகன் பூண்டியில அக்கௌண்டன்ட் இருக்கு, 16,000 இருந்து 20,000 தருவாங்க. குமார் நகர்ல அக்கௌண்டன்ட் இருக்கு சன்வின் இம்பெக்ஸ்ல. திருமுருகன் பூண்டியில ஸ்வேதா கார்மெண்ட்ஸ்ல இருக்கு. அடுத்து கிளாசிக் கலர்ஸ்ல இருக்கு அக்கௌண்டன்ட் ஃபீமேலு, சீனிவாசா தேட்டர் கிட்ட. அடுத்து சுப்ரீம் மொபைல்ஸ்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு, 14,000 இருந்து 18,000 சீனிவாசா தேட்டர் கிட்ட. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்டன்ட் ஃபீமேல். அக்கௌண்டன்ட் மேல் எடுத்தீங்கன்னா KNK Steels இருக்கு பழங்கரையில. அடுத்து குமார் நகர் பகுதியில சன்வின் இம்பெக்ஸ்ல அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு. சுப்ரீம் மொபைல்ஸ் அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு. இதெல்லாம் அக்கௌண்டன்ட்டுக்கு இருக்கிற அவினாசி ரோடு பகுதியில் இருக்கிற வேலை வாய்ப்புகள். அடுத்து SM அசோசியேட்ஸ்ல அட்மின் மேனேஜர் இருக்கு அனுப்பர்பாளையத்துல. சம்பளம் 22,000 இருந்து 26,000 சம்பளம் தருவாங்க. அடுத்த நிறுவனம் பாருங்க, கிளாசிக் எக்ஸ்பிரஸ் கார்கோ. இந்த நிறுவனத்துல கலெக்ஷன் எக்ஸிகியூட்டிவ் இருக்கு காந்தி நகர் பகுதி. அடுத்து கட்டிங் இன்சார்ஜ் சன்வின் இம்பெக்ஸ்ல கட்டிங் இன்சார்ஜ் இருக்கு குமார் நகர் பகுதி. அடுத்து மதன் நிட்டர்ஸ்ல டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்கு, 18,000 இருந்து 22,000 சம்பளம், சாமுண்டிபுரம் பகுதி. டேட்டா என்ட்ரிக்கு நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு. திருமுருகன்பூண்டியில டெய்லர் டெக்ல இருக்கு. அதுக்கு அடுத்து டேட்டா என்ட்ரி SAP theatre கிட்ட டைனமிக் கிரியேஷன்ல இருக்கு. எல்லாமே அவினாசி ரோட்ல இருக்கிறது தான். ஆனந்த் ஒசேரிஸ்ல டேட்டா என்ட்ரி இருக்கு குமார் நகர் பகுதி. விநாயகா காம்பாக்டிங்ல டேட்டா என்ட்ரி இருக்கு புஷ்பா தேட்டர் பகுதி. யுனைடெட் நிட்டிங் மிஷின்ல டேட்டா என்ட்ரி இருக்கு பங்களா ஸ்டாப் பகுதி. இது எல்லாமே உங்களுக்கு அவினாசி ரோடு பகுதியில் இருக்கிற வேலை வாய்ப்பு தான். இப்ப பாருங்க, அவினாசி ரோடு பகுதியில் என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படிங்கிறது இப்ப வரும் பாருங்க. மொத்தமா உங்களுக்கு வந்து 78 கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. Accessory store incharge, accountant male female, admin manager, collection executive, cutting incharge, data entry male female, delivery boys, driver LMV, fabric follow up, finishing incharge, fresher male, helper, junior merchandiser எல்லாமே அவினாசி ரோட்லயே இருக்கு. Knitting supervisor, line QC, marketing, mechanic sewing machine, merchandiser, office assistant male female, printing embroidery follow up, production follow up, service engineer, security, quality control, quality assurance, service engineer, textile டிசைனர்னு இத்தனை வேலை வாய்ப்பு உங்களுக்கு அவினாசி ரோட்லயே இருக்கு. மெயினா அவினாசி ரோட்ல வேலை வாய்ப்பு தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டிய நம்பர் 9629222277. இன்னைக்கே வேலை வாய்ப்புல சேர்ந்துடலாம். ஜிவிஎஸ்ல சேலரிக்கு நம்ம சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட சேலரிக்கு ஜிவிஎஸ் எந்த உத்தரவாதமும் தரமாட்டாங்க. உங்களுக்கு அந்த நிறுவனம் தர்ற வேலை வாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா உறுதியா அந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும், அந்த சேலரியிலேயே கிடைக்கும். பட் ஜிவிஎஸ் அந்த சேலரிக்கு உத்தரவாதம் தர மாட்டாங்க. உங்களுக்கு அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸு, கல்வி தகுதி இருக்குது, அவங்க கேட்குற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நிச்சயமா நீங்க வாங்கிக்கலாம். ஜிவிஎஸ்ங்கிறது உங்கள் ஏரியாவில் இருக்கிற வேலை வாய்ப்புல உங்களுக்கு கொடுக்கறது. ஜிவிஎஸ்ல 6 ஹெச்ஆர் இருக்காங்க, உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணி விடுறது. இது மட்டும்தான் 16 வருஷமா நம்ம சேவையா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஜிவிஎஸ் உங்களோட வேலை வாய்ப்புக்கான ஒரு சிறந்த வழிகாட்டியா இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.